வணக்கம் செம்மொழி சிற்பி நண்பர்களே. இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவில் நான் பார்க்க இருப்பது நுங்கு ஒரு வரம். ஆமாங்க, பனநுங்கு பயன்படுத்தி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், இந்த பனநுங்குல அப்படி என்ன பயன்கள் இருக்குது, இது எந்த வகையில் பயன்பட போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம்னா செரிமானத்திற்கு நன்மை தரக்கூடியது. மலச்சிக்கல், வயிறு உப்புசமாக இருக்கிறது, அமிலத்தன்மை போன்ற செரிமான பிரச்சனைகளால் சிரமப்படுபவர்களுக்கு நுங்கு ஒரு வரமாக அமையக்கூடியது. இதில் உள்ள நார் சத்து சரியான செரிமானத்தை பராமரிக்க உதவுகிறது. ரெண்டாவது நம்ம பார்த்தோம்னா நீரிழிவு மேலாண்மை. இந்த நுங்கு குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது. இது சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. மூன்றாவது நம்ம பார்த்தோம்னா எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. நுங்கில் உள்ள ஏராளமான வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்க உதவுகிறது. இதன் காரணமாக பல வகையான நோய்கள் மற்றும் தொற்றுகளிடமிருந்து நாம் விலகி நிற்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்க முடியும், தப்பிக்க முடியும். அந்த தொற்றுகள் நம்மை அண்டாமல் வைத்திருக்க முடியும். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் நுங்கு. இந்த நுங்கின் பயனை நாம் உணர்ந்து இந்த கோடை காலத்தில் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். அது மற்ற நேரங்களில் கிடைக்காது. கோடை காலத்தில் இந்த நுங்கின் பயனறிந்து நாம் அனைவரும் பயன்படுத்துவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா முகப்பொலிவு. எல்லாருக்கும் முகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் ஒரு சோர்வு தன்மை இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் அப்படியே ட்ரையான மாதிரி இருக்கும். அந்த ட்ரைனஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நுங்கு தண்ணி அப்படியே தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து அதன் பிறகு முகத்தை கழுவினால் முகம் பொலிவு பெறும். அத்தகைய சிறந்த நுங்கினை நாம் வரமாக பெற்றிருக்கிறோம். அதை பயன்படுத்துவோமாக. நன்றி.